Friends, இது மக்கள் திலகம் four seven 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 இந்த சேனலின் சிறப்பான வீடியோ தொகுப்பு. மக்கள் திலகம் மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் அப்படின்னு சொன்னார். மூன்று எழுத்து என்பது, மூன்று என்பதே ஒரு மந்திரச் சொல். மூன்று முடிச்சு, அதாவது திருமணத்தில் மூன்று முடிச்சுகள் இட்டு திருமண பந்தம் தொடங்கி வைப்பார்கள். அதுதான் தாலி கயிறை மூன்று முடிச்சுகள் இடுவார்கள். மூன்று முதல் மூன்று. அதே போன்று இறைவனை சுற்றி வரும்போது மூன்று சுற்றுகள் குறைந்தபட்சம் சுற்ற வேண்டும் என்பார்கள். அடுத்தது மூன்று தெய்வங்கள், மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கைலாயம், பிரம்மலோகம், அடுத்தது வைகுந்தம். இது மூன்று லோகங்கள். பகல், இரவு, மாலை அப்படின்ற ஒரு மூன்று நேரங்கள். மூன்று என்பது ஒரு மிகப்பெரிய மந்திர சொல். திலகம் மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் என்றார். அந்த மூன்று எழுத்து அன்னை என்பது மூன்று எழுத்து, அம்மா என்றாலும் மூன்று எழுத்து, ஜானகி என்றாலும் மூன்று எழுத்து, Anna என்றாலும் மூன்று எழுத்து, katchi என்றாலும் மூன்று எழுத்து, திமுக என்றாலும் என்று சொன்னாலும் மூன்று எழுத்து, கடமை என்றாலும் மூன்று எழுத்து, தானம் என்றாலும் மூன்று எழுத்து, உதவி என்பதும் மூன்று எழுத்து. அதை போன்று மூன்று எழுத்தில் அவர் மூச்சு இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த மூச்சுக்கு அப்புறமும் என் பெயர் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது இன்றும் அவருடைய பெயர் மக்கள் மனங்களில் நிலைத்து நிற்கிறது. அந்த மூன்று எழுத்து மந்திர சொல் எம்ஜிஆர் என்றும் நாம் வழங்குவோம். ரசிகர்கள் அவரை தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, புரட்சி நடிகர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து கலைஞர் அவர்கள் புரட்சி நடிகர் என்று பெயர் கொடுத்தார். மக்கள் திலகம் அப்படின்ட்டு லேனா தமிழ்வாணன் புகழ்ந்து பாராட்டினார். பேசிக்கொண்டிருந்தார்கள். அது ட்ரெண்டிங் ஆயிடுத்து. அப் அந்த காலங்களில் இது ட்ரெண்டிங் வசனம் ஆயிடுச்சு. ரிக்ஷாக்காரன்கள் இதே தான் அவர் ஓரம் போன்னு சொல்ல மாட்டாங்க. ரிக்ஷாக்காரங்க ஓதம்போ, அவர் பேசிய வசனத்தை பயன்படுத்தி இப்படி பேசுவார்கள். மூன்று முறை யமனுக்கு டாடா காட்டிவிட்டு இது பொன்மனச்செம்மல் அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய கிருபானந்த வாரியார் அவர்கள் அவருக்கு இந்த பட்டத்தை வழங்கி ஆசி வழங்கினார். அடுத்து புரட்சி தலைவர் அப்படின்ட்டு தென்னகம் பத்திரிகையின் ஆசிரியர் கே ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அறிவித்தார் அந்த பட்டத்தை. இப்படி மக்கள் திலகம் ரசிகர்கள் அவரை தலைவர் என்றார்கள். அதே போன்று ரசிகைகள் என் தலைவா அப்படின்னு சொன்னார்கள். அந்த காலங்களில் இருந்த சிறுவர்கள் அவரை மாமா என்று அழைத்தார்கள். எங்க மாமா அப்படின்னு அழைத்தார்கள். எங்க மாமான்னுட்டு ஒரு திரைப்படம் இந்த மாமா என்று குழந்தைகள் அழைப்பதை வைத்து ஒரு திரைக்கதை ஆசிரியர் எங்க மாமா அப்படின்னு ஒரு படம் கதை ரெடி பண்ணார் படம் எடுக்கிறதுக்காக. இந்த கதையை கேட்ட மக்கள் திலகம், இது நான் நடிக்கிறதை விட என் தம்பி சிவாஜி கணேசன் நடித்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை அவர்கிட்ட அனுப்பி வச்சார். அதே போன்று சிவாஜி கணேசனுக்கும் ஃபோன் செய்து, இது மாதிரி என்கிட்ட ஒரு கதை வந்தது, அதை வந்து நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அனுப்பியிருக்கேன், கேட்டுட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அதில் மிகச்சிறந்த ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் விபத்துகள் மூன்று. கால் முறிந்தது, அவர் அவ்வளோதான், இனி அவரால் பாடங்களில் படங்களில் நடிக்க முடியாது, ஓடி ஆடி சண்டையிடவும் முடியாது அப்படின்னு சொல்லி முதல் விபத்து. இரண்டாவது, அவருக்கு துப்பாக்கியால் சுடப்பட்டு தொண்டையில் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நடந்து மருத்துவமனையில் நீண்ட காலம் பயிற்சி அனுமதிக்கப்பட்டு இருந்தார். அவர் குரல் போய்விட்டது, இனி அவருடைய திரை உலகம் அவ்வளவுதான் என்று அவருக்கு வேண்டாதவர்கள் புரளி கிளப்பி விட்டார்கள். அதிலும் மிகவும் சாமர்த்தியம் முதலின் கடவுளின் அனுகிரகத்தால் அவர் அதிலிருந்தும் மீண்டார். அதே போன்று தன் குரல் மாறிவிட்டது அப்படின்னு சொன்ன நாடோடி மன்னனில் அவர் பேசும் வசனங்கள் இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும். மக்கள் திலகம் ரசிகர்கள், நீங்கள் தலைவா, நீங்கள் எப்படி பேசினாலும் நாங்கள் புரிந்து கொள்வோம், அதே போன்று நீங்கள் பேசுவதுதான் எங்களுக்கு பொன்மொழி அப்படின்னு சொன்னார். அந்த அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் அல்லது பரிசோதிக்கும் எண்ணத்துடன் அவர் ரிக்ஷாக்காரன் ஒரு படத்தில் ஓதம்போ ஓரம்போ என்பதை ஓதம்போ ஓதம்போ அப்படின்னு சொன்னார். அந்த ஓதம் போ அப்படின்ற வார்த்தையை அவருடைய எதிராளிகள் இவரை கிண்டல் செய்து மூன்று முறை யமனுக்கு டாடா காட்டிவிட்டு, நான் செத்து பொழைத்தவன்டா யமனை பார்த்து சிரித்தவன்டா அப்படின்ட்டு பாடினார். இந்த பாடல் வரிகள்லாம் அவருடைய ஆஸ்தான கவிஞர் கண்ணதாசனும் சரி, வாலி அவர்களும் அவருடைய எண்ணங்களை பிரதிபலித்து தனக்குள் உள்வாங்கிக் கொண்டார்கள். இந்த பகுதியை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கவிஞர்கள் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மற்ற நிறுவனங்களுக்கு மற்ற நடிகர்களுக்கு எழுதும் போதும் இந்த அவருடைய கொள்கைகள் பிரதிபலிக்கும் வகையில் எல்லா பாடல்களுமே எழுதியிருப்பார்கள். நீங்களே அதை உணர்ந்து இருக்கலாம். அதை போன்று மூன்று முறை தப்பி பிழைத்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் முக்கியமாக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அந்த மாற்றம் மூன்று முறை முதல்வராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி புரிந்தார். தமிழக மக்களுக்கு சேவை செய்ய அதுதான் என்னுடைய பணி என்று அவர் முதலமைச்சராக பணிபுரிந்தார். மூன்று முறை சொன்னேன் அல்லவா? முதல் முறை கால் அடி அடிபட்டது, இரண்டாம் முறை தொண்டையில் அடிபட்டது, மூன்றாவது முறை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இந்திரா காந்தி அவர்கள் மூலம் அமெரிக்காவுக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டு அங்கே சிகிச்சை முடிந்து சிறப்பாக நல்ல குணமுடன் திரும்பி வந்தார். இது மூன்று முறை அவர் உயிர் பிழைத்தவர். நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில் அந்த வரிகள் இதற்காக தான் இந்திரா காந்திக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த பாடல் வரிகள் அமைந்ததாக
ஜானகி அம்மையார் நினைவு கூர்வார்.
மூன்று என்பது மந்திரச்சொல். அடுத்தது வந்து புரட்சி நடிகர். இவர் என்ன புரட்சி செய்தார் அப்படின்ட்டு அவருடைய விரோதிகள் கேட்டிருக்கிறார்கள். அடுத்த வீடியோ ஏன் அவர் புரட்சி நடிகர் என்று அழைக்கப்படுகிறார் வருகிறது. தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய எல்லோருடைய சப்போர்ட்டும் எனக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. உங்கள் அழகான நேரத்தை இதுவரை செலவிட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.